தொடர்ந்து மற்றும் ஒரு அண்மை செய்தி. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டி, இதில் இந்தியா வெற்றி பெற்றிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சிட்னி நகரில் நடைபெற்ற ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் இந்தியா வெற்றி தொடர்பான அண்மை செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். மூன்று போட்டிகள் கொண்ட தொடரை இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் ஆஸ்திரேலியா கைப்பற்றிய நிலையில் இந்தியா இந்த தொடரில் வெற்றி பெற்றிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ரோஹித் சர்மா சதம் விளாசி அசத்தி இருக்கிறார். இந்திய அணியில் ரோஹித் சர்மா சிறப்பாக விளையாடி சதமடித்து அசத்தி இருக்கிறார். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இந்த தொடரில் இந்தியா ஆறுதல் வெற்றி பெற்றிருக்கும் நிலையில் ரோஹித் சர்மா சதம் விளாசி அசத்தி இருக்கிறார். இந்திய அணியில் சிறப்பாக ரோஹித் சர்மா விளையாடி அசத்தி இருக்கிறார். சதமடித்து அணியின் வெற்றிக்கு வித்திட்டிருக்கிறார். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் முத்துக்குமார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். முத்துக்குமார், இது பற்றிய விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில இந்திய அணி ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றிருக்கிறது. அதாவது ரோஹித் சர்மா சதம் மற்றும் விராட் கோலியின் அரை சதம் என இவர்களின் அபார ஆட்டத்தினால் இந்திய அணி ஆஸ்திரேலிய அணியை ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்திருக்கிறது. அதாவது இந்திய அணி ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மூன்று ஒரு நாள் மற்றும் ஐந்து இருபது ஒரு போட்டியில பங்கேற்று விளையாடி வருகிறது. இந்த நிலையில முதலில் ஒரு நாள் போட்டி தொடர் நடைபெற்றதுல முதலாவது ஒரு நாள் மற்றும் இரண்டாவது போட்டியில இந்திய அணி தோல்வியை தடர் தோல்வியை தழுவி தொடர இழந்தது. இந்த நிலையில இன்று மூன்றாவது ஒரு நாள் போட்டி என்பது சிட்னி மைதானத்துல தொடங்கியது. இன்று காலை தொடங்கிய இந்த போட்டியில ஆஸ்திரேலிய அணி டாஸ் வென்று முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. இதனையடுத்து ஆஸ்திரேலிய அணிக்கு மிச்சல் மார்ஷ் மற்றும் டிராவிஸ் ஹெட் துவக்க ஆட்டக்காரர்களாக களமிறங்க டிராவிஸ் ஹெட் இருபத்தி ஒன்பது ரன்களும் மிச்சல் மிச்சல் மார்ஷ் நாற்பத்தி ரன் நாற்பத்தி ஒரு ரன்களுக்கு ஆட்டம் இழந்தனர். இதனைத் தொடர்ந்து களமிறங்கிய மேத்யூ ஷார்ட் முப்பது ரன்களும் ரென்சா ஐம்பத்தி ஆறு ரன்களும் எடுத்தனர். இறுதியில் ஆஸ்திரேலிய அணி நாற்பத்தி ஆறு புள்ளி நான்கு ஓவர்களில் பத்து விக்கெட் இழப்பிற்கு இருநூத்தி முப்பத்தி ஆறு ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனது. இந்திய அணியில் அதிகபட்சமாக ஹர்ஷித் ராணா நான்கு விக்கெட்டுகளையும், வாஷிங்டன் சுந்தர் இரண்டு விக்கெட்டுகளையும், சிராஜ், பிரசித் கிருஷ்ணா, குல்தீப் யாதவ் மற்றும் அக்சர் பட்டேல் தலா ஒரு விக்கெட்டுகளையும் எடுத்தனர். பின்னர் இருநூத்தி முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணிக்கு துவக்க ஆட்டக்காரராக ரோஹித் சர்மா மற்றும் கேப்டன் சுப்மன் கில் களமிறங்கினர். சுப்மன் கில் இரண்டு போர் மற்றும் மூன்று சிக்சர்களுடன் இருபத்தி நான்கு ரன்களுக்கு ஆட்டமிழக்கு. அதனைத் தொடர்ந்து களமிறங்கிய விராட் கோலி, ரோஹித் சர்மா ஜோடி ஆஸ்திரேலியா அணியின் பந்துவீச்சை நான்காபுரமும் விளாசி இறுதியில் வெற்றி பெற்றது. குறிப்பாக ரோஹித் சர்மா தனது சதத்தை பதிவு செய்தார். அதே நேரத்தில் விராட் கோலி தன்னுடைய அரை சதத்தை பதிவு செய்தனர். இறுதியில் இந்திய அணி முப்பத்தி எட்டு புள்ளி மூணு ஓவர்களில் ஒரு விக்கெட்டுகள் மட்டுமே இழந்து இருநூத்தி முப்பத்தி ஏழு ரன்களை எடுத்து ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றிருக்கிறது. இந்திய அணியில அதிகபட்சமாக ரோஹித் சர்மா பதிமூணு போர் மற்றும் மூன்று சிக்சர்களுடன் நூத்தி இருபத்தி ஒரு ரன்களும், விராட் கோலி ஏழு போருடன் எழுபத்தி நான்கு ரன்களும் எடுத்தனர். இதன் மூலம் மூன்று போட்டிகள் கொண்ட தொடரை ஆஸ்திரேலிய அணி இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் தொடரை கைப்பற்றிருக்கிறது. இருந்தாலும் கூட கடும் விமர்சனத்திற்கு மத்தியில இந்த போட்டியில் களமிறங்கிய விராட் கோலி, ரோஹித் சர்மா தங்களை யார் என்று நிரூபித்து விமர்சனங்களுக்கு தக்க பதிலடி கொடுத்து விட்டனர் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இந்த நிலையில இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான முதல் இருபது ஓவர் போட்டி வருகின்ற புதன்கிழமை கான்பெராவில் தொடங்க உள்ளது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி முத்துக்குமார்.